மகாகவிகள் அம்பாளை அற்புதமாக ஸ்தோத்திரம் பண்ணுவதை அவள் செவிசாய்த்து கேட்கிறாள். அவள் பரம ரசிகை ஆதலால் அவளுடைய காதே தனியாக ஒரு ஆக்கிருதி சரீரம் எடுத்துக்கொண்ட மாதிரி இந்த ஸ்துதிகளின் ரசத்தை பானம் பண்ணி கொண்டிருக்கிறது. கவி நாம் கவிகளுடைய சந்தர்ப்ப என்றால் பொருத்தமான சூழ்நிலை, சர்க்கம்ஸ்டன்ஸ் என்று வைத்துக் கொண்டிருக்கிறோம். பல அம்சங்கள் ஏர்வையாக சேர்ந்திருப்பதுதான் சந்தர்ப்பம். இடம், பொருள், ஏவல் முதலிய பல அம்சங்கள் சீராக கூடியிருந்தால்தான் பொருத்தமான சூழ்நிலை உண்டாகும் என்பதால் இப்படி பொருள் கொள்கிறோம். ஆனால் தாறுமாறே இல்லாமல் பல அம்சங்களை பொருத்தமாக பின்னிக் கொடுக்கிற எதுவுமே சந்தர்ப்பம்தான். ஆனபடியால் பாத்திரங்கள், சம்பவங்கள், நானா பாவங்கள், கல்பனா சக்தி, வார்த்தைகள், மீட்டர் எல்லாவற்றையும் ஏர்வையாக கோர்வையாக சேர்த்து சேர்த்து பின்னி தருகிற சாகித்யத்திற்கும் சந்தர்ப்பம் என்று பெயர். நம் ஸ்லோகத்தில் சந்தர்ப்பம் என்பது இப்படிப்பட்ட சீரான அமைப்பு கொண்ட கவிதைகளைத்தான். கவிகள் இவற்றை தபகமாக நெருக்கி கட்டி கொடுக்கிறார்களாம். ஸ்தபகம் என்றால் கொத்து, பூங்கொத்து. இங்கே வாக்கு பூக்களை தொடுத்து கொத்து. பூங்கொத்து என்றால் அதிலிருந்து மகரந்தம் தேன் வரணுமே. அப்படி கவிதை பூங்கொத்தில் இருந்து நவரசங்கள் தேனாக வருகின்றன. அம்பாளுடைய காது என்கிற ஆசாமிக்கு இந்த தேன் ஒன்றுதான் ஆகாரம். வேறே எதையும் அவர் சாப்பிட மாட்டார். மகரந்தைக ரசிகம், மகரந்த ஏக ரசிகம். இந்த தேன் ஒன்றையே ரசித்து பருகுவார். பூர்வ பாகத்திலே சிவசக்திகள் ஹம்ச தம்பதியாக அநாகத சக்கரத்தில் இருப்பதைச் சொல்லும்போது இதே மகரந்தைக ரசிகத்தை போட்டிருக்கிறார். அவர்கள் சம்பித் என்கிற ஞானமாகிற கமலத்தில் ஊறும் தேனை மட்டுமே ரசித்து சாப்பிடுவதாக அங்கே சொல்லியிருக்கிறார். சமுன்மீலத் சம்வித் கமல மகரந்தைக ரசிகம். இங்கே கவிவாணர்களின் கவிதை தேனை குடித்து சந்தோஷப்படும் இரண்டு காதுகளைத்தான் கர்ண யுகலம் என்று சொல்லியிருக்கிறது. கண்ணை பற்றி சொல்கிற இடத்தில் காதுக்கு என்ன இவ்வளவு முக்கியத்துவம்? காரணம் இருக்கிறது. அம்பாளுடைய வலது இடது ஆகிய இரண்டு கண்களும் எப்படிப்பட்டவை? காதள ஓடியவை என்றே அவற்றை வர்ணிப்பது வழக்கம். சம்ஸ்கிருதத்தில் இதை கர்ணாந்த விஸ்ராந்த நேத்திரம் என்பார்கள். பரதேவதையின் நீண்ட நீண்ட இரண்டு கண்களும் காதை போய் தொட்டு விடுகின்றன. தேன் ரொம்ப இருக்கிற ஒரு கிண்ணத்தை போய் தொட்டுவிட்டால் அப்புறம் அதை குடிப்பதேதானே காரியமாகிவிடும். அப்படி கவித்தேன் ரொம்பியுள்ள அம்பாளின் காது கிண்ணத்தை போய் தொடுகிற கண்கள் ஒரே காரியமாக அந்த மதுபானத்திலேயே கவிதை சுவையை ருசிப்பதிலேயே மூழ்கிவிடுகின்றன. காதை விட்டு நகரமாட்டேன் என்று அவை விடாமல் ஒட்டி கொண்டிருப்பதைத்தான் அமுஞ்சந்தவ் என்கிறார். அம்பாளுடைய வலது இடது நேத்திரங்கள் மொழிகளை கண்கோடிக்கே அனுப்பி அவற்றின் மூலம் காதிலே ரொம்ப இருக்கும் கவிதா மகரந்த ரசத்தை குடிக்க ஆரம்பித்து விட்டன. மொழிகள் என்பதில் என்ன பொருத்தம் என்றால் அவை கருவண்டு குட்டிகளாக இருக்கின்றன. மொழிகளாலேயே வண்டு நான் உண்டாவதாக முன் ஸ்லோகம் ஒன்றிலேயும் சொன்னாரே.
பிரமரம் வண்டு. ஸ்ரீசைலத்தில் அம்பாளுக்கு பிரமராம்பிகை என்றே பெயர். வண்டம்மா என்று அர்த்தம். ஏன் வண்டம்மா என்றால் அங்கே அப்பா மல்லிகை பூவாக இருக்கிறார், மல்லிகார்ஜுனர். அந்த மல்லிகையைச் சுற்றி சுற்றி வந்து சிவானந்த தேனை குடிக்கவே அவள் பிரமரமாக இருக்கிறாள். பிரமர களபவ் என்பதில் களபம் என்றால் குட்டி, யுவா என்று அர்த்தம். சின்ன வயசில்தான் ஹாவு ஹாவு எப்ப பார்த்தாலும் முட்ட முட்ட சாப்பிட்டுக் கொண்டே இருக்க தோன்றும். கவித்தேனை குடிப்பதில் அப்படி ஓயா பசியாக அம்பாளுடைய கண்கள் இருப்பதாலேயே குட்டி வண்டுகள். இதிலே கொஞ்சம் ஏமாற்று வித்தை அம்பாள் பண்ணுகிறாள். அவளுக்கு ஸ்லோகத்தின் தாபபாபங்களை சமணம் பண்ண வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இந்த டியூட்டிக்கு நடுவேதான் பாவாணர்களின் கவிதை சுவை அவளை இழுத்து கொண்டே இருக்கிறது. டியூட்டியை விட்டுவிட்டு பாட்டு கேட்டுக்கொண்டு உட்கார்ந்தாளானால் அவப்பெயர் உண்டாகும். என்ன செய்யலாம் என்று பார்த்து யுக்தி பண்ணுகிறாள். கொஞ்சம் ஏமாற்று வித்தை தான் பண்ணுகிறாள். நாம் கடாட்சிப்பதாகவும் லோகத்துக்கு இருக்கட்டும். அப்போது அந்த கடாட்சாமிர்தம் தன்னாலேயே லோகத்தின் பாவதாபங்களை சமணம் பண்ணிவிடும். அதே சமயத்தில் நாம் கவிதா ரசபானமும் பண்ணிவிடலாம் என்று இரண்டையும் சாமர்த்தியமாக முடிச்சு போட்டு விடுகிறாள். கடாட்ச வியாக்ஷேப. வியாக்ஷேபம் என்றால் வியாஜம், சாக்கு காட்டுவது. கடாட்சம் என்றால் கண்கோடி, கடைக்கண் பார்வை. நேர் பார்வையை விட இப்படி கண்கோடியால் பார்ப்பதற்குத்தான் விசேஷமே. எதையுமே நேராக உடைத்து பண்ணுவதை விட கொஞ்சம் மறைவாக டெலிகேட்டாக பண்ணினால் மதிப்பு ஜாஸ்தி. நேர் பார்வையை விட கண்கோடியால் சாய்த்து பார்த்தால்தான் அழகுக்கு அழகு, அருளுக்கு அருள். கடாட்சம் என்றாலே அதுதான். சைட் கிளான்ஸ் என்பது தமிழிலும் கடைக்கண் என்பதாக கண்ணின் கடைபாகத்தில் விழி வரும்போது பார்ப்பதைத்தான் வேண்டிக் கொள்கிறோம். நல்லதா போச்சு என்று அம்பாள் நினைக்கிறாள். விழிவண்டுகள் காதுக்கு கிட்டேயே போய் அதை தொட்டால்தான் அதில் தேங்கியிருக்கிற கவினாம் சந்தர்ப்ப ஸ்தபக மகரந்தத்தை குடிக்க முடியும். அதே சமயம் இப்படி அவை கண்கோடியில் உள்ள காதிடம் போவதால் கடைக்கண்ணால் கடாட்சிப்பதாகவும் ஆகிவிடும். லோக ரட்சணையை விட்டுவிட்டு கவிதை பாட்டு கேட்பதாக இல்லாமல் இவற்றை கேட்டு ரசாஸ்வாதம் பண்ணுவதே ரட்சணைக்காக கடாட்சிப்பதாகவும் ஆகிவிடும் என்று நினைத்து இரண்டையும் சேர்த்து முடிச்சு போட்டு விடுகிறாள். கடாட்சம் என்ற வியாஜத்தில் பிரீடெக்ஸ்டில் இப்படி சொன்னாலே அதில் ஏமாற்றல் ட்ரிக் இருக்கிறது என்று ஆகிறது. அம்பாள் கவிதா ரசபானம் பண்ணுகிறாள் என்பது கவி சுவாதீனத்தில் கவிதா ரசத்திற்காக வேடிக்கையாகச் சொன்னது. வாஸ்தவத்தில் நமக்கு அவளுடைய கிருபையை தரும் கடாட்சத்தை பெறத் தகுதி இல்லாத போது கூட காரணமே இல்லாமல் காருண்யத்தை பொழிகிறாள். அவள் அவ்வியாஜ கிருபா கடாட்சி என்பார்கள். இங்கே அவளுடைய உயர்ந்த ரசிகத்தன்மையை சொல்ல வேண்டும் என்பதுதான் நோக்கம். அதற்காக கவிதை கேட்பதையே கடாட்சிப்பதாகவும் சாக்கு போக்கு காட்டி விடுகிறாள் என்று தமாஷ் பண்ணியிருக்கிறார். இதெல்லாம் இருக்கட்டும், திருதீய நேத்திரத்தின் மூன்றாவது கண்ணின் அசூயை சமாச்சாரம் என்ன?
வலது இடது கண்கள்தான் காதளவு ஓடுகிறவை. அதனால் அவற்றின் விழிகள் கடாட்சம் என்று சாக்கு காட்டிக்கொண்டு காதை போய் தொட்டு கவிதா ரசபானம் பண்ண முடிகிறது. லலாட நேத்திரத்தின் சங்கதி அது குறுக்கே வெர்டிக்கலாக மேல் நோக்கியதாக இருக்கிறது. அதன் விழி புருவ மத்தியில் இருந்து சீமந்தம் பிரிகிற நெற்றியிலோரம் அதுவரைதான் ஓட முடியும். காதுக்கு பக்கத்தில் அது வருகிற சான்ஸே இல்லை. அது அடியோடு முடியாத காரியம். ஈஸ்வரபரமான இத்தனை கவிவாணர்களின் ஸ்தோத்திரங்கள் தேன் வெள்ளமாக வந்து காதிலே தேங்கியும் இடவல கண்கள் வண்டுகளான விழிகளால் அவற்றை மொண்டு மொண்டு குடிக்கிற போது தான் மட்டும் இதிலே ஒரு சொட்டு கூட பானம் பண்ண முடியாத ஏப்ரேசியாக நிற்கிறோம் என்பதில் லலாட நேத்திரத்துக்கு மாளாத குறை. மற்ற இரண்டு கண்களிடம் அசூயை பொங்குகிறது. இந்த அசூயையிலே ஏற்பட்ட ஆத்திரத்தில்தான் அது சிவந்து விட்டது. அக்னி நேத்திரமும் இல்லை, ஒன்றுமில்லை. அசூயையில்தான் அம்பாளுடைய நெற்றிக்கண் அருண நிறமாக ஆகியிருக்கிறது என்று இப்படி ஆச்சாரியாள் பாயிண்டுகளை காட்டி ப்ரூஃப் பண்ணுகிறார். ஈஸ்வர பரமான ஸ்தோத்திரங்களை கேட்டு அம்பாள் ரசிக்கிறாள் என்று நான் சொன்னது தன் பாட்டுக்கு வாயிலே அப்படி வந்துவிட்டது. அப்படி சொல்ல இந்த ஸ்லோகத்தில் ஆதாரமில்லை. ஆனால் பிற்பாடு அறுபது அறுபத்தி ஆறு ஆகிய இரண்டு ஸ்லோகங்களில் சரஸ்வதியின் வீணா வாதனத்தை கேட்டு அம்பாள் ரசிப்பதாக வருகிற போது அவற்றில் ஒன்றில் ஸ்லோகம் அறுபத்தி ஆறில் விவிதம் அபதானம் பசுபதே, பசுபதியின் விதவிதமான லீலைகளை சரஸ்வதி பாடி வீணை வாசித்தாள் என்று இருக்கிறதால் இப்படி வாயில் வந்திருக்கிறது. அது தனியாக விஸ்தரித்துச் சொல்ல வேண்டிய விஷயம். சரஸ்வதி கானத்தை தேவி ரசிப்பதாக வருகிற மற்ற ஸ்லோகம் ஸ்லோகம் அறுபது சரஸ்வத்யா சூக்தி அமிர்த லகரி கௌசலகரி என்று இரண்டு லகரிகளை போட்டுக்கொண்டு ஆரம்பிக்கிறது. ஏற்கனவே ஆனந்த லகரி, சௌந்தரிய லகரி, சிதானந்த லகரி, ஸ்ருங்கார லகரி என்றெல்லாம் பார்த்தோம். இங்கே இன்னும் இரண்டு லகரி சேர்கிறது என்றால் இதில் அமிர்த லகரிதான் லகரி, மற்றதில் வார்த்தை விளையாட்டு வேர்டு பிளே இருக்கிறது. அது கௌசலகரி அல்ல, கௌசல ஹரி. கௌச ஒரு வார்த்தை, லகரி ஒரு வார்த்தை என்று பிரித்தால் பிசகு. கௌசல ஒரு வார்த்தை, ஹரி ஒரு வார்த்தை என்று பிரிக்க வேண்டும். அமிர்த லகரி என்றால் அமுத பெருக்கு, சரஸ்வதியின் சூக்தி என்றால் அவளுடைய மதுர வாக்கு என்று அர்த்தம். சூக்தி சூக்தம் என்றால் சு உக்தம், அழகாக சொல்லப்பட்டது, நல் வாக்கு, இன்சொல். வேதத்தில் உள்ள ஸ்தோத்திரங்களுக்கு சூக்தம் என்றே பேர். புருஷ சூக்தம், ஸ்ரீ சூக்தம், ருத்ர சூக்தம், துர்கா சூக்தம் இப்படி. சரஸ்வதியின் வாக்கு அமுத பெருக்கின் சிறப்பையும் அபகரிப்பது, அதாவது அமிர்தத்தை விட மதுரமானது என்பதே அமிர்த லகரி, கௌசல ஹரி என்பதன் அர்த்தம். கௌசல என்றால் சாதுரியம் அல்லது சிறப்பு, ஹரி என்றால் அபகரிப்பது. முன்னே கவிகளின் ஸ்துதி மகரந்தத்தை ரசிப்பதாக சொன்ன காதுகளை இங்கே சரஸ்வதியின் சூக்தங்களை பிடித்து வைத்துக் கொள்ளும் சுளுக பாத்திரம் என்கிறார். சுளுகம் என்றால் சின்னதான தீர்த்த பாத்திரம். இந்த சுளுக ரூபமான காதை இங்கேயும் ஒரு ஆசாமியாக உருவகப்படுத்துகிறார். சரஸ்வதியின் பாட்டை கேட்டு ரசித்து அம்பிகை சிரக்கம்பம் செய்யும் போது காதிலுள்ள குண்டலங்கள் ஜனஜனவென்று சப்திக்கும் அல்லவா? இதை காது என்கிற அந்த ஆசாமி சரஸ்வதியை ஸ்லாகித்துச் சொல்லும் ஆமோதன வார்த்தை என்கிறார். நயனம் நவரச நிலையம். கவிதையின் நவரசத்தை கண்கள் ஆஸ்வாதம் செய்யச் சொன்ன பின் அந்த கண்களிலேயே எப்படி நவரசங்களும் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் தாண்டவமாடுகின்றன என்று சொல்கிறார். ஸ்லோகம் ஐம்பத்தி ஒன்று. சிவே சிருங்காரார்த்ரா தத் இதர ஜனே குத்சன பரா சரோக்ஷா கங்காயாம் கிரிச சரிதே விஸ்மயவதி ஹரோஹிப்யோ பீதா சரசிருஹ சௌபாக்கிய ஜனனி சகீஷு ஸ்மேரா தேமயி ஜனனி திருஷ்டி சகருணா. கண்ணில்தான் எல்லா ரசமும் தெரியும். சகல உணர்ச்சிகளையும் பிரதிபலிப்பது அதுதான். காதால் ஒரு பாவத்தையும் காட்ட முடியாது. உதடு ஒரு தினுசாக துடிப்பதில் இருந்து கோபத்தையும், இன்னொரு தினுசில் துடிக்குமானால் துக்கத்தையும், சிரிப்பிலே நெளிந்தால் சந்தோஷத்தையும் தெரிந்து கொள்ளலாம். மூக்கை உறிஞ்சினால் துக்கம் மட்டும் தெரியும். சகல பாவங்களையும் தெரிவிப்பது கண்தான். காமமா, கருணா ரசமா, கோபமா, வீரமா, அசூயையா, அருவருப்பா, பயமா, சாந்தமா, அத்தனைக்கும் மனசின் கண்ணாடியாக வெளியில் பாவத்தை காட்டுவது கண். நாடக நவரசங்களில் சோகம் என்ற அர்த்தத்தில் வரும் கருணரசம் மட்டுமில்லாமல் பகவானுடைய அம்பாளுடைய கருணை இருக்கிறதே, அந்த அருளையும் கருணா கடாட்சம் என்று விசேஷமாக காட்டுவது கண்தான். சைத்ரிகன் உருவங்களை போடும்போது மனசின் பாவத்தை காட்ட கண்ணைத்தான் சரியாக கவனமாக போட வேண்டும். கொஞ்சம் மொழியை மாற்றிவிட்டால் பாவமே மாறிவிடும். அதே மாதிரிதான் நாட்டியமாடுகிற நடி நடிகன் ஆகியவர்களும் கண்கள் எப்படி எந்த பாவத்திற்கு இருக்கணுமோ அதையே முக்கியமாக கவனித்து அபிநயிக்கணும். இங்கே இந்த லோக நாடகத்தையெல்லாம் பண்ணுகிற சாக்ஷாத் பராசக்தியின் கண்களில் நவரசமும் கொட்டுவதைச் சொல்கிறார். சிருங்கார ரசம் அதில் எப்போது நிறைகிறது? எவருக்கும் தெரியக்கூடியதுதான். பரமேஸ்வரனிடத்தில் தான் அம்பாளுக்கு சிருங்காரம். சிவே சிருங்காரார்த்ரா. ஆர்த்ரா என்றால் நனைந்தவள். சிவன் விஷயமாக சிருங்கார ரசத்தில் ஊறி நனைந்தவள். சிவே சிருங்கார ஆர்த்ரா. ஸ்படிக வெளுப்பான அவரை தன் அருண காந்தியில் முழுக்கி அவரையே சிருங்கார ரசத்துக்கு மூர்த்தியாக்கிவிட்டாள் என்றும் இன்னொரு இடத்தில் ஸ்லோகம் தொண்ணூத்தி இரண்டில் சொல்லியிருக்கிறார். ஒன்றை கண்டவுடன் விரும்பி சேர்த்துக் கொள்வது சிருங்காரம். அதற்கு நேர் எதிர் ஒன்றை பார்த்த மாத்திரத்தில் அருவருத்து விலக்குவது சிருங்காரத்துக்கு ஆப்போசிட் கோபத்தில் பிறக்கும். ரௌத்ரமல்ல, கோபிப்பதற்கு காரணமுண்டு, சிருங்காரத்துக்கு காரணமில்லை, காதலுக்கு கண்ணில்லை என்கிறார்கள். இதே மாதிரி காரணமில்லாமலே ஏற்படுவது அருவருப்பு தான். ஒரு மரவட்டையை பார்த்தவுடன் அது நமக்கு ஒரு கெடுதலும் உண்டு பண்ணாமல் எங்கேயோ போகிறது என்றாலும் கூட காரணமே இல்லாமல் உடம்பு கூசுகிறது அல்லவா? இதுதான் சிருங்காரத்துக்கு எதிர். இதற்கு பீபத்ச ரசம் என்று பெயர். சீ என்று அருவருத்து தள்ள வேண்டிய அசிங்க குணங்கள் நிறைந்த நம்மையும் தாயாக கிட்ட சேர்த்து கொள்ளும் அம்பாளுக்கும் பீபத்சம் உண்டா? உண்டு. ஒரே ஒரு சந்தர்ப்பத்தில் உண்டு. ஈஸ்வரனுக்கு அந்நியமான மற்ற புருஷர்கள் குழந்தைகளாக அவளிடம் வராமல் வேறே தினசில் வந்தால் அவளுக்கு அருவருப்பு தாங்காது. அப்போது அவள் கண்களில் பீபத்சம் தெரிக்கும். அந்த சிவனே இவளை சோதிப்பதற்காக வேறே வேஷம் போட்டுக்கொண்டு வந்து சிவ நிந்தை பண்ணிய போது அம்பாளுக்கு ஏற்பட்ட பீபத்சத்தை காளிதாசன் குமார சம்பவத்தில் ரசமாக வர்ணித்திருக்கிறார். தத் இதர ஜனே குத்சனபரா. தத் இதர அந்த சிவனைத் தவிர இதரமான ஜனே சகல ஜனங்களிடமும் குத்சனபரா அருவருப்பு கொண்டவள். குத்சனம் என்பது பீபத்சத்தை குறிக்கிறது. இம்மாதிரி சந்தர்ப்பத்தில் பீபத்சம் தொனிக்க பார்ப்பாள் அல்லது பார்வையை மூடிக்கொள்வதாலேயே ரசத்தை தெரிவித்து விடுவாள். அம்பாள் கண்ணில் ரௌத்ரம் கடும் கோபம் என்ற ரசம் எப்போது தெரியும்? சரோஷா கங்காயாம். ரோஷமும் ரௌத்ரமும் ஒன்றுதான். இன்னொரு ஸ்திரீயை கங்கையை ஈஸ்வரன் தலைக்கு மேல் தூக்கி வைத்துக் கொண்டிருக்கிறானே, அவளை பார்த்தால்தான் இவளுக்கு ரோஷம் ரௌத்ரம் பொங்குகிறது. சக்களத்தி காய்ச்சல். களத்திரம் என்றால் பெண்டாட்டி, சக்களத்திரி இன்னொரு பெண்டாட்டி, சக்களத்திரிதான் சக்களத்தியாகிவிட்டது. தனக்கு உடம்பிலே இடது பாதியை மட்டும் கொடுத்துவிட்டு கங்கையை தலையிலே வைத்து தாங்குகிறானே பதி. இதற்காக பதியிடம் கோபம் வரவில்லை, பதிவிரதை அல்லவா? கங்கை மேல்தான் கோபம் பொங்குகிறது. மனுஷ்ய பாவத்தில் அம்பாளை வைத்து சொல்லியிருக்கிறது.